இங்க ஒரு தாத்தா அவரோட பேத்திக்கு gift வாங்கலாம்னு ஷாப்க்கு வராரு. அப்போ ஒரு பொம்மையை பார்த்துட்டு அதோட ரேட் என்னன்னு பாக்குறாரு. 2000 ரூபான்னு எழுதி இருக்குது. ஆனா இவர்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லாதனால அந்த பொம்மையை அங்கேயே வச்சிடுறாரு. அக்கா இருக்கிற மத்த பொம்மைங்களெல்லாம் பாக்குறாங்க. எல்லாமே வந்து விலை அதிகமா இருக்குதுங்கிறனால அங்க ஒரு பொண்ணு கிட்ட இங்க சீனியர் சிட்டிசன் கார்டு அக்செப்ட் பண்ணுவீங்களான்னு கேக்குறாங்க. அவங்க இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதனால இவரு ஆஃபர்ல இருக்கிற பொம்மையாவது போயிட்டு வாங்கலாம்னு பாக்குறாரு. ஆனா அங்கேயுமே ரேட் அதிகமா இருக்கிறதுனால இவரால எந்த பொம்மையுமே வாங்க முடியல. அங்கிருந்து வந்துடுறாரு. இவரு அங்கிருந்து வெளியே வந்துட்டு சாப்பிடலான்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் போறாரு. அங்க போய் பார்த்தா ஒரு குழந்தை எனக்கு அந்த பொம்மை வேணும்னு அடம்பிடிக்கிறத பாக்குறாரு. அந்த பொம்மையோட ரேட்டு கம்மியா இருக்கிறதுனால இவர் அந்த பொம்மையே வாங்கிடுறாரு. அந்த பொம்மையை இவர் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அழகா gift பேக் பண்ணி கிறிஸ்துமஸ் கிஃப்டா கொடுக்குறாரு. அந்த குட்டி பாப்பா ஃபர்ஸ்ட் அப்பா கொடுத்த கிஃப்ட ஓபன் பண்ணி பாக்குறா. அதுல குழந்தைங்க விளையாடுற லேப்டாப் இருக்கு. அடுத்ததா அம்மா கொடுக்குற கிஃப்ட ஓபன் பண்ணி பாக்குறா. அதுல பெரிய பார்பி டால் இருக்கு. அதெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்கா. தாத்தாவும் என்னோட கிஃப்ட ஓபன் பண்ணலையான்னு கேக்குறாங்க. இவளும் ரொம்ப ஆர்வமா போயிட்டு அவரோட கிஃப்ட எடுத்து ஓபன் பண்றா. ஓபன் பண்ணி பார்த்தா அதுல குட்டிஸா கியூட்டா ஒரு அழகான பொம்மை இருக்குது. அந்த gift இவளுக்கு ரொம்ப பிடிச்சி போனனால ரொம்ப ஹாப்பியா குதிச்சிட்டு இருக்கா. தாத்தாவுமே ஓடி போய் ஹக் பண்ணி thank you தாத்தான்னு சொல்றா. இதுதான் பெஸ்ட் கிஃப்ட்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. நைட்டு தூங்கும் போது கூட அந்த பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு தான் தூங்கிட்டு இருக்கா. இதை பாக்குற அந்த தாத்தாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.